Hi friends, welcome back to SHelinSHiyan. இன்றைக்கி நம்ம ஈஸ் அலவன்ஸ்னால் என்ன, சீம் அலவன்ஸ்னால் என்னன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஈஸ் அலவன்ஸ்னால் என்ன, சீம் அலவன்ஸ்னால் என்ன, எதுக்காக is allowance விடணும் அப்படிங்கிறதே தெரியலை. இந்த ஒரு வீடியோ மூலமாக நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பாடியில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஈஸ் அலவன்ஸை சேர்த்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம ப்ள ப்ளவு ப்ளவுஸில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ப்ளவுஸை வச்சு நம்ம அளவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு is allowance சேர்க்க தேவையில்லை. ஆனால் பாடியில் மெஷர்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக is allowance சேர்க்கணும். எதுக்குன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த கிளாத் வந்து உடம்புல அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம is allowance எதுவுமே சேர்க்காம நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அது நமக்கு ப்ளவுஸ் நம்ம வியர் பண்ணவே முடியாது, நம்மளால் போடவே முடியாது. அப்படிங்கிறப்ப பாடி மெஷர்மெண்ட் பண்ணால் மட்டும் எப்போதுமே நீங்கள் இதுக்கு ஒரு நாலு இன்ச் சேர்த்துக்கோங்க. நாலு இன்ச் எதுக்கு அப்படின்னா, நம்ம லெஃப்ட் சைடு முன்பக்கம் பின்பக்கம், ரைட் சைடு முன்பக்கம் பின்பக்கம், இதுக்கு தான் நாலு இன்ச் நம்ம சேர்க்குறோம். இந்த நாலு இன்ச் தான் ஈஸ் அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே இதை ஏன் ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் பண்ணால் அந்த நாலு இன்ச்சு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஒரு நமக்கு ஒருத்தவங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த நாலு இன்ச்சு சேர்த்து தான் அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த நாலு இன்ச்சு சேர்க்க தேவையில்லை, அது நம்மளால் உடம்புல போட முடியுது. அதே இது நம்ம பாடியில் மெஷர்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த நாலு இன்ச்சு நம்ம சேர்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், இப்போ இது ஒரு ஃப்ரண்ட் பார்ட் வச்சுக்கோங்க. நான் ஒரு வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காண்டி சின்னதாக ஒரு ட்ரா பண்ணி நான் காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட்டு முன் சைடு ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் சைடு ரெண்டு. ஓகே, இந்த ஷோல்டர் முன்பக்கம் பின்பக்கம், இந்த ஷோல்டர் முன்பக்கம் பின்பக்கம். அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்மளோட ஒரு பாதிக்கு ஒன் இன்ச், அது அடுத்த பாதிக்கு ஒன் இன்ச், அதே மாதிரி பேக் சைடு ஒன் இன்ச், இந்த பேக் சைடு ஒன் இன்ச். அப்படிங்கிறப்ப இது எல்லாமே சேர்த்தா நாலு இன்ச் வரும். பாருங்கள், one inch one inch one inch one inch. ஓகேவா? அப்படிங்கிறப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம நாலு இன்ச்சு சேர்க்குறதா அர்த்தம். இது பாடியில் மெஷர்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த நாலு இன்ச் சேர்க்கணும். நீங்கள் ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் பண்ணால் அந்த அளவுகளை வச்சே நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ பாடி மெஷர்மெண்ட்னா நாலு இன்ச்சு சேர்க்கணும் அப்படின்னு. சீம் அலவன்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைடில் எக்ஸ்ட்ரா பிடிச்சு தைக்கிறதுக்கு, அதாவது நம்ம உடம்பு பெருத்துட்டாலோ இல்லை நம்ம வந்து உடம்பு குண்டாயிட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி சைடில் வந்து நம்ம தையல் விட்டு அடிப்போம் பார்த்தீங்களா, ஒரு மூணு தையல் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு தான் கொடுக்குற அளவுகள் தான் சீம் அலவன்ஸ். இப்போ இதுக்கு ரெண்டு புக்குமே ஒரு வேரியேஷன் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை நீங்கள் அக்யூரேட்டாக பார்த்தீங்க அப்படின்னாவே இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ உங்களுக்கு ஈஸ் அலவன்ஸ்னால் என்ன, சீம் அலவன்ஸ்னால் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சா?
இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து இப்போ இதுதான் நம்மளோட பாடின்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மூடியும் அந்த மூடியை க்ளோஸ் பண்ணுற இடமும் நமக்கு சேம் அளவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியுமா? முடியாது. மூடி பெருசாகவும் அந்த பாடி சின்னதாகவும் இருக்கும்போது நம்ம மூடி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை க்ளோஸ் பண்ண முடியும். அப்போ அந்த மூடிங்கிறது தான் நமக்கு is allowance. இது ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு மட்டும். ஓகேவா? இப்போ இந்த சேம் இப்போ உங்களுக்கு பேக் சைடு திருப்பி பாரு காட்டுறேன் பாருங்க. இப்போ இது ரெண்டுமே சேம் அளவாக இருக்குது. இது ஒரு பாடி மெஷர்மெண்ட், அதை வச்சு நான் அதை வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன், அதை வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா முடியுமா? முடியாது. நீங்கள் பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு க்ளோஸ் ஆகணும்னா அந்த நாலு இன்ச் is allowance நீங்கள் சேர்க்கணும். நாலு இன்ச் is அலவன்ஸுங்கிறது இந்த மூடி தான் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பாடியில் ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுறோம் முப்பத்தி நாலு அப்படின்னா அதோட நாலு சேர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாலு இன்ச் நான் சேர்க்க சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நாலு இன்ச் சேர்த்தோம்னா முப்பத்தி எட்டு. இதை தான் நீங்கள் நாலாக பிரிச்சுக்கணும். நாலாக பிரிக்கும் போது தான் ஒன்பதரை இன்ச் வரும். இதே இது நீங்கள் ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முப்பத்தி எட்டுங்கிறது ரெடி அளவு நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? அப்போ அந்த முப்பத்தி எட்டை நீங்கள் நாலாக பிரித்தா போதும், நமக்கு அந்த ஒன்பதரை இன்ச் வந்துடும். இதுதான் இதுக்குள்ள வித்தியாசம். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.